பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் காஸ்பல் பிரேயர் மினிஸ்ட்ரேஷன் சார்பாக Praise Media வழியாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்கிற ஒரு இறை வார்த்தையானது ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வசனம் அழகாக சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். இன்றைக்கு அநேகர் பயந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையில் என்ன நடக்குமோ என்று பயப்படுகிறார்கள். நாடுகளுக்கு இடையில் நடக்கிற பிரச்சனையில் ஜனங்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது குண்டு வெடிக்கும், எப்பொழுது என்ன நடக்கும் என்று சொல்லி கலங்கி பயந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நடக்கிற காரியங்களை குறித்து நீ திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன். பார்த்தீங்களா? இப்படி யாராவது சொல்ல முடியுமா? யாராவது நம்ம கூட கடைசி வரைக்கும் இருக்க முடியுமா? ஒரு கவிஞன் இப்படி சொல்லுகிறான், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. அவருக்கு தெரியல கடைசி வரை யாரோன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் கடைசி வரைக்கும் நான் உங்களுடனே இருக்கிறேன். அதனால ஆண்டவர் சொல்றாரு, திகையாதே, பயப்படாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னுடனே இருக்கிறேன். எல்லாரும் காணாமல் போயிடுவாங்க, எல்லாரும் மறைஞ்சு போயிடுவாங்க. ஆனால் தேவன் கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிறவர். அந்த தேவன் தான் சொல்கிறாரு, மகளே பயப்படாதம்மா, மகனே பயப்படாத, ஏன் கலங்குற, ஏன் காரியங்களை குறித்து நீ பயந்து போற, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு நான் வெற்றியை கொடுப்பேன், உன் பயத்தை நான் எடுத்து போடுவேன், உன்னுடைய திகைப்பை நான் மாற்றுவேன் என்று சொல்கிறார். அப்போ அவர் சாதாரண மனிதர் அல்ல, அவர் வானத்துக்கு பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த தேவன். அந்த தேவன் சொல்கிறார், பயப்படாத மகளே, பயப்படாத மகனே, உன் இதயத்தில் இருக்கிற பயத்தையெல்லாம் எடுத்து தூக்கி எறி, ஏனெனில் பயத்தை நீக்குகிற ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். அதனால் இன்றைக்கு நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டிருப்பீர்களானால் இப்போ ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் இருதயத்தில் இருக்கிற பயத்தை எடுத்து போடுங்க, என் சிந்தையில் இருக்கிற கலக்கத்தை எடுத்து போடுங்க, என் குடும்பத்தில் இருக்கிற பயத்தை எடுத்து போடுங்க, என் வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பயத்தை நடுக்கத்தை எடுத்து போடுங்க என்று சொல்லி நீங்கள் கேளுங்க. ஆண்டவர் உங்கள் பயத்தை மாற்றுவார், நிச்சயமாய் மாற்றுவார், கட்டாயமாய் மாற்றுவார். அந்த தேவன் உங்களோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளில் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அருமையான சகோதரனை, சகோதரியை, என் தாயை, என் தகப்பனை, என் பிள்ளைகளை, என் தம்பி தங்கைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. எந்த காரணத்தினால அவங்க பயந்து கொண்டிருந்தாலும் கலங்கி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு அவங்க பயத்தை நீக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. இந்த Praise Media மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய பயத்திலையும் கர்த்தர் கூட இருந்து பயத்தை நீக்கி சந்தோஷத்தினால் அவளை வழி நடத்தும்படியாக செபிக்கிறோம். நீரே பாதுகாத்துக்கொள்ளும், நீரே கூட இருப்பீராக. எல்லா காரியங்களிலும் நீர் அவளுக்கு வெற்றியை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் மனதார அவளை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.